வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கருப்பு கேரட்டோட அறுவடையும் காளிப்பட்டி முருகன் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த ரோஸ் செடியோட repot பற்றி பார்க்கலாங்க. இந்த கருப்பு கேரட் நான் முதல்ல நிறைய ஹார்வெஸ்ட் எடுத்தாச்சு. இந்த ஒரு செடி வந்து நல்லா பெருசாக வந்துச்சுங்க. சரி விதைக்காக விட்டுடலான்னு பார்த்தேன். மற்ற இன்னும் ஒரு ரெண்டு செடி இருக்குது, அதெல்லாம் விதைக்கி விட்டுட்டேன். இந்த செடி பார்க்க பெருசாக இருந்துச்சு. சரி பெரிய கிழங்கு கிடைக்குமோன்னு எடுத்து பார்த்தேன். அது ரொம்ப வித்தியாசமான ஷேப்பில் கிடச்சிருக்கு. உள்ள கிழங்கும் இருந்துச்சுங்க. ஓகே, இதோட இலைகள் நான் நல்லாவே யூஸ் பண்ணேங்க. அதாவது ஒரு அஞ்சு இதில் நான் போட்டு பார்த்தேன், எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. தோசையில் வந்து வெங்காய தோசை சுடுறப்போ கட் பண்ணி வெங்காயத்தோட கலந்துட்டு போட்டேன். அடுத்தது வந்து அடைக்கி மாவோட கலந்துட்டு ஊற்றி பார்த்தேன். அடுத்தது நம்ம போண்டா போடுறப்ப போட்டு பார்த்தேன். மரவள்ளி கிழங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அதை வந்து கட் பண்ணி காய வச்சு அது கூட போட்டு பார்த்தேன். அடுத்து உருளைக்கிழங்கு பொடி மாசப்போ லாஸ்ட்டாக போட்டு வணக்கினேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ கேரட் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இருந்தால் நம்ம இலைகள் நல்லாவே யூஸ் பண்ணலாங்க. அது கூட நான் பச்சை மிளகாயும் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இலந்த வடை பண்ண போகிறேன், அதில் இந்த பச்சை மிளகாய் போட்டு பண்ண போகிறேன். அதோட வீடியோவும் போடுறேன். அடுத்து நம்ம repot எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாங்க. ஒரு தொட்டி நம்ம எடுத்தோன்னா அந்த தொட்டியில் நம்ம கண்டிப்பாக கீழே ஹோல்ஸ் போட்டிருப்போம். அந்த ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி தேங்கிச்சு அப்படின்னா வேரழுகல் நோய் வந்து செடி இறந்துடும். ஸோ நம்ம வந்து அதில் கவனமாக இருக்கணுங்க. அதே போல் தண்ணி கீழே வந்து நம்ம அந்த தேங்காய் மட்டை இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா தேங்காய் நார் கீழே போட்டுடுங்க. அது எதுக்காகனா நல்ல தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ நம்ம தண்ணி கம்மியாக விட்டால் போதும். நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வீட்டில் இல்லைனாலும் தண்ணி விட வேண்டியது இல்லைங்க, அதுவே காப்பாற்றிக்கும். ஸோ அதனால் தேங்காய் மட்டை இல்லைன்னா தேங்காய் நார் ஏதாவது போடுங்க. கூட நம்ம எப்போவுமேங்க நம்ம மாடி தோட்டத்தில் வர செடிகளை எதையும் நம்ம தூக்கி போடக்கூடாது. அதை எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி repot பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். உரமாக மாற்றலாம். இல்லைன்னா நல்லா காஞ்சிருச்சுன்னா நம்ம அடியில் போட்டுட்டு மேலே மண் போட்டு வச்சிடலாம். ப்ளஸ் நம்ம வந்து என்னோடய மண் எப்போவுமே ரீயூஸ் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேனக்கிழங்கு, மஞ்சளோட கிழங்கு, இல்லைன்னா இந்த இது வந்து rain water lily, yellow colour rain லில்லின்னு சொல்லுவாங்க. அந்த ரெயின் லில்லி வந்து இருந்துச்சு. அதோட விதைகள் பயங்கரமாக பரவும், அதோட செடியும் வந்துருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வச்சிடலாம். ஏன்னா செடி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஹார்வெஸ்ட் பண்ணுறப்போ இந்த செடியும் நம்ம எடுத்தாகணும். அதனால் ரோஸ் செடி வைக்கிறப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த ரோஸ் வந்து நான் காளிப்பட்டி முருகன் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. எல்லோரும் வாங்கிட்டு போனாங்க, எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னாங்க. கேட்டுட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இங்கே இல்லாத செடியானு தோணுச்சு. பட் நம்ம ஓகே, எது எங்கே கிடைச்சாலும் நல்லது கிடைக்கிறப்ப வாங்கிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா இருந்துச்சுங்க செடி. ஸோ நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்தது நம்ம இந்த இதில் எப்போவுமே செடி வைக்கிறப்ப கவனமாக இருக்கிறது வந்து நம்ம எல்லாமே இப்போ ஒட்டு செடி தான் ரோஸ் செடி. அதில் வந்து ரூட் பிளான்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதாவது கீழ் செடி. அதாவது அது வேறு நல்லா வரத்துக்காக அந்த காட்டு ரோஜா, அந்த க்ரீப்பர் ரோ ரோஸ்லேருந்து அந்த செடியை ஃபஸ்ட்டு வளர்த்தி அதுக்கப்புறம் நமக்கு என்ன கலர் தேவையோ அதை ஒட்டு வச்சு நமக்கு வந்து புது செடியை உருவாக்கி கொடுப்பாங்க.
அந்த காட்டு ரோ அதை கீழே இருக்கு இல்லையா ரூட் பிளான்ட்டு, அது பயங்கர அக்ரெசிவாக வளருங்க. இன்கே அது இந்த இடத்துல தான் வந்து வளரும். அதை வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எப்பவுமே கட் பண்ணி விட்டுடணும். ஒன்ஸ் அது பெருசாக ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த நான் அந்த ஒட்டு செடியை வந்து வளர விடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அதுவே சத்தெல்லாம் இழுத்துரும். ஸோ அந்த மாதிரி வளர்ந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணிவிட்டு மண்ணை நம்ம அது வரைக்கும் போட்டு மூடிடணும். இல்லைனா மறுபடியும் மறுபடியும் அது தலையுது அப்படின்னா நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு தொழு உரத்தை ஒரு கைப்பிடி வச்சு மண்ணை அணைச்சி தண்ணி விட்டிங்க அப்படின்னா அது வராது. அது வராமல் பார்த்துக்கணும் எப்போவுமே. வந்தால் அப்படியே ஒடிச்சு விட விட அந்த செடியே வந்து ஓ இது வரக்கூடாதோ அப்படின்னு நினச்சிட்டு வராமையும் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக அதை பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். அப்போ ரோஸ் செடி நல்லா வளரும். இந்த மாதிரி நம்ம வந்து பாட்டில் ஒரு கால்வாசி கொஞ்சம் இடம் விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி விடுறப்ப இன்னும் கொஞ்சம் இறங்குங்க. செடியுமே இன்னும் கொஞ்சம் அப்படியே கீழே போகும். அந்த நேரம் நம்ம கீழே இலத்துல எல்லாம் போட்டிருக்கோம்ல, அப்போது அப்போ சரியாக போயிடும். இது வந்து இந்த பா ரீபாட் பண்ணுறப்ப எனக்கு கிடைச்ச ரெண்டு கிழங்கு. இதை நம்ம உள்ளே விடாமல் பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து நான் இன்றைக்கி வந்து தோட்ட வேலைகளில் பார்த்திங்கன்னா இந்த இது நம்ம சக்கரவள்ளி கிழங்கு, மஞ்சள் இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. நேற்றுருந்து இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றின வீடியோ நான் அடுத்ததாக போடுறேன். இழந்த விட பற்றின வீடியோவும் நான் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.